அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் புத்தருடைய சிந்தனைகள் என்ற தலைப்பில் புத்தர் சொன்ன செய்திகளை பார்ப்போம். அவருடைய உபதேசங்கள். எனக்கு சில உண்மைகள் தெரியும், ஆனால் அவற்றை சொல்லுவதனால் யாருக்குமே பயனில்லை. அதனால் சிலர் மனவருத்தம் அடையக்கூடும் என்றால் நான் அந்த உண்மையை சொல்ல மாட்டேன். எனக்கு சில உண்மைகள் தெரியும், அவற்றை சொல்லுவதனால் சிலர் பயனடைவார்கள், ஆனால் வேறு சிலர் மனவருத்தம் அடைவார்கள் என்றால் சரியான நேரம் வரும் வரை நான் அவ்வுண்மைகளை சொல்லாமல் காத்திருப்பேன். எனக்கு சில உண்மைகள் தெரியும், ஆனால் அவற்றை சொல்வதனால் யாருக்குமே பயனில்லை. ஆனால் சிலருக்கு அந்த உண்மைகள் இனிப்பாக இருக்கும் என்றால் நான் அந்த உண்மைகளை சொல்ல மாட்டேன். எனக்கு சில உண்மைகள் தெரியும், அவற்றை சொல்வதனால் சிலர் பயனடைவார்கள், சிலருக்கு அது இனிப்பாக இருக்கும் என்றால் நான் அதை சொல்வேன். கௌதம புத்தர். இது அவருடைய போதனைகள் உள்ள ஒரு பகுதி. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். வணக்கம். தமிழ் KSR சேனலில் நாகூர் ரூமி எழுதிய ஒரு புத்தகத்தினுடைய வினா அந்த வினாடி என்று சொல்லக்கூடிய தலைப்பிலிருந்து சில செய்திகளை பார்ப்போம். முதல் பகுதி ஒரு சிறுகதை வடிவிலே சொல்லப்படுகின்ற பகுதி. ரொம்ப காலத்துக்கு முன் ஒரு சக்கரவர்த்தி இருந்தான். அவன் தன் நாட்டு குடிமகன் ஒருவனோடு பிச்சைக்காரனின் வேஷத்தில் ரொம்ப காலமாக பழகி வந்தான். அவன் அப்படித்தான். இப்படி கிறுக்குத்தனமாக எதையாவது செய்வது அவனுடைய வழக்கம். அவனுடைய குணம் அப்படி. தன்னுடைய சக்திகளை சக்திகளையும் தான் வைத்திருக்கும் பொக்கிஷங்களையும் யாரிடமும் வெளிப்படையாக காட்ட விரும்பாத குணம் கொண்டவன் அவன். அந்த குடிமகன் தன்னோடு பழகி கொண்டிருப்பது ஒரு சாதாரண பிச்சைக்காரன்தான் என்று நினைத்து கொண்டிருந்தான். கடைசியில் ஒரு நாள் அவன் பிச்சைக்காரன் அல்ல, அவன்தான் தன் தேசத்துக்கு தலைவன், சக்கரவர்த்தி என்று தெரிய வந்தபோது அந்த குடிமகன் ஆச்சரியத்திலும் ஆனந்தத்திலும் மூழ்கி போனான். இதை ஒரு சிறுகதை அமைப்பில் சொன்னாலும் நாட்டு நாட்டினுடைய நிலைமை, மக்களுடைய நிலைமையும் இந்த பகுதியில் சொல்லியிருக்கார். இது ஒரு சிறுகதை. இதனுடைய பகுதி சிறு இதனுடைய விளக்கம் பின்னால் தரப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.